ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் சூப்பரான ஜாப்ஸ் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ நீங்கள் பர்சனலாக செக் பண்ணிவிட்டு மூவ் பண்ணுங்கள். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க? ரெக்ரூட்மெண்ட் போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காலேஜ் நேமுமே கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயில் நோட் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாப் பாருங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு A I and D S, A I and M L, cyber security, C S C, I T இந்தந்த டிபார்ட்மெண்ட்டில் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க, அசோசியேட் ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுமே வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இசிஇ டிபார்ட்மெண்ட்க்கு சேம் ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க, அசோசியேட் ப்ரொஃபஸர் வாண்டட் இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஜாப் பார்க்கலாமா? எம்பிஏல பார்த்தீங்கன்னா அசோசியேட் ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க, இன்ஜினியரிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு வேணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எம்சிஏ டிபார்ட்மெண்ட்க்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரொஃபஸர் கேட்டிருக்காங்க, அசோசியேட் ப்ரொஃபஸர் போஸ்டிங்க்குமே வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜினியரிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும் அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா chemistry, English, mathematics, physics. So இந்தந்த சப்ஜெக்ட்ஸ்க்கு ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க, அசோசியேட் ப்ரொஃபஸர்ஸ் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுமே வாண்டட் இருக்குது அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்டல் வார்டன் கேட்டிருக்காங்க, போத் மேல் அண்ட் ஃபீமேல் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அண்ட் எக்ஸ்பீரி எனி டிகிரி மொத்த சாரி வித்து ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஏஜ் வந்து ஐம்பதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் செவன் டேஸ்க்குள்ளே அப்ளை பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரியும் டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர், அதுக்கப்புறம் அவங்களோட மெயில் ஐடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்டாக இருக்குது. செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பம் இருக்குன்றவங்க மட்டும் நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஜாப் தேடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.